வாங்கோ, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் இப்போ இங்கிலாந்துக்கு நுழைய போகிறோம். இதுதான் துறைமுகம். பாருங்க எப்படி சுற்றி கட்டி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி வேறு படகுகள் உள்ளுக்கு வர விடாமல் நினைக்கிறேன். யாரையும் களவாக வந்து ரங்க விடாமல். சரியா, இதுக்கு உள்ளுக்கு எங்களோட கப்பல் போய்கொண்டிருக்குது. அப்போ இதுதான் நாங்கள் டோவரன்னு சொல்லி துறைமுகம் இங்கிலாந்தில் உள்ள. எப்படி சுற்றி கட்டி வச்சுக்கிறாங்க பாதுகாப்புக்காக. இதில் கடற்படையினர் மேலே பாதுகாப்பு பணியில் இருப்பினும் நினைக்கிறேன். ஸோ அதில் சின்ன சின்ன ரூமுகள் போல் எல்லாமே இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் போக இல்லாத நாங்கள் கப்பலில் இருந்தால் வீடியோ எடுக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கிறோம் டோபரை நோக்கி. பாருங்க இப்படி இருக்கேன். ஓகே, பாருங்க எப்படி இருக்கேன்னு சொல்லி நல்ல சூப்பராக இருக்குது, வடிவாக இருக்குது. சரி, உள்ளுக்கு போய் பார்ப்போம். இனி இல்லை இல்லை அங்கே இங்கிலாந்துக்குள்ளுக்கு டோவர்ன்னு சொல்லி ஒரு துறைமுகம் தான். ஒன்றரை மத்தியான பிரயாணம் எங்களுக்கு கடலில் இப்படியே போகுது. பாருங்க, இதுதான் இங்கிலாந்து. சரியா, கடற்கரை துறைமுகம். எத்தனை துறைமுகங்கள் இருக்குது. இது பிரான்சிலிருந்து வார துறைமுகம். பிரான்ஸுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள துறைமுகம். இதிலிருந்து தான் கப்பல் போக்குவரத்து கூடுதலாக நடைபெறுது. வேறு இடத்துலையும் இருக்குன்னு நம்புகிறேன்னு எனக்கு வடிவாக தெரியாது. ஆனால் இங்கே தான் கூடுதலாக வரும். என்னடா இதுதான் ஒன்றை மஞ்சு பாருங்க, எங்களை வாகனங்கள் வந்து இருக்க சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு லைன் லைனாக வாகனங்களை வெளியில் எடுக்க போகிறாங்க. அப்போ எந்த வாகனத்துக்கு ஸ்டேரிங் இடது கரை, இங்கே வலது கரையால் ஓடணும். சரி, என்ன மாதிரின்னு பார்ப்போம் பாருங்க. ஸோ எடுக்கிறாங்க, ஒவ்வொரு லைனாக தான் வெளியில் எடுப்பாங்க. இப்போ இடது கரைக்குள்ள லைன் எல்லாத்தையும் வெளியில் எடுக்கிறாங்க. நாங்கள் வெயிட் பண்ணுவோம் எங்களோட லைன் வரும் வரைக்கும். ஓகே, இப்படியே இருப்போம், வெயிட் பண்ணி கொண்டிருப்போம், பார்ப்போம், கூப்பிடுவாங்க. இந்த கார் ஃப்ரீ ஆயிடும்னு எங்களை கூப்பிடுவாங்க. ஓகே பாருங்க, ஸோ எங்களை கூப்பிட்றாங்க. சரி போவோம். ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் தடதாலியாக இருக்கும். என்னடால் நான் இடது கரைக்கு இருக்க போகிறேன். என் ஸ்டேரிங் இடது கரை, என் கார் இடது கரை ஸ்டேரிங்கு. இங்கே வலது கரைக்கு தான் ஓடணும். சரி, டிரைவ் முயற்சி செய்து பார்ப்போம். ஓகே, வாங்க பார்ப்போம், எவ்வளோ சாத்தியம் என்று பார்ப்போம். கடவுளேண்டு ஒரு விபத்து நடக்காமல் ஓடி முடிக்கணும். ஸோ இதான் கப்பலுக்கு உள்ளால வெளியில் இறங்குறோம். ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே ஓடிக்க. செக்கிங் ஒன்றும் இல்லை. இனி தேவைப்பட்டால் கஸ்டம்ஸ் நிப்பாட்டி செக் பண்ணுவான். மற்றும்படி ஒரு செக்கிங் எங்களுக்கு பாஸ்போர்ட் செக்கிங் மட்டும் இல்லை. எங்களுக்கு ஃப்ரான்ஸ்லேயே முடிஞ்சதெல்லாம். ஓகே பாருங்க எப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே இப்படியே போயினால் ஸோ ரோட்டு வருது.
வாங்கோ அப்படியே போவோம். இதில் நிற்கிற வாகனங்கள் இனி திருப்பி இந்த கப்பலில் ஏற்ற போகிறாங்க. எங்களை முதல் வெளியேறிட்டு பாருங்கள், ஒரு ஒரு லொரி வருது வெளியில், ஒரு ஒரு கார்கள் போகுது. லொரிகளுக்கு முதலிடம். அப்போ நாங்கள் ரெண்டு தான் போகணும். லொரி பெரிய வாகனம் என்றபடியால் லொரிக்கு முதலிடம். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, அங்கே பாருங்க, அதில் கியூவில் நிற்கிற வாகனம் எல்லாம் திருப்பி இந்த கப்பல் ஏற்றி இது ஃப்ரான்ஸுக்கு போக போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், வலதுகரை ஸ்டரிங் ரோட்டு பாருங்க, இது வலதுகரை ஸ்டரிங் ரோட்டு. ஆனால் நான் இடதுகரைக்கு தான் இருக்கிறேன். என் கார் இடதுகரை என் கார் இடதுகரை ஸ்டரிங். ஸோ ஓகே, எனக்கு பழக்கத்துக்கு வந்துட்டு ஒரு லெவல் நார்மலாக. என்னடா அந்த கார்களுக்கு பின்னால் போகிறேன், அதால் ஓகே. சரி, இப்படியே போய்கிட்டு பார்ப்போம். இன்னும் நான் போகிற இடத்த போய் சேர எனக்கு அஞ்சு மணித்தியாலம் தேவை. இனி இப்போ லண் இங்கிலாந்துக்குள்ளே அஞ்சு மணித்தியாலம் விடணும். இங்கே கமராக்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி சொன்னவே, அதால் லிமிட்டை தாண்டி இல்லாது. சரி வாங்க இப்போ ஓகே பாருங்க, இதுதான் இங்கிலாந்து. ஒரு விசேஷம் இல்லை. அங்கே நினைக்கும் அப்புறம் இங்கிலாந்து பெரிய தங்கத்தால் ஆட்டின ரோட்டுகள் இல்லை, எல்லாம் இலங்கையை போல தான். ஓகே, இப்போ நாங்கள் டிராஃபிக்கில் மாட்டிவிட்டோம். இப்போ கீத்ரோ விமான நிலையத்துக்கு கிட்ட வந்திருக்கிறோம். அப்போ கீத்ரோ விமான நிலையம் சொன்னால் இங்கே பெரிய ஏர்போர்ட்டு, இங்கிலாந்திலே பெரிய ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காக வார வாகனங்கள், வேறு இடத்துலேருந்து வார வாகனங்களால் கொஞ்சம் டிராஃபிக் கூட. இங்கே பாருங்கள், ஹீத்ரோ டெர்மினல் ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ஓகே, ஒன்று ரெண்டு மூன்று இதில் இருக்குது, அங்கே நாலு இருக்குது. ஸோ பெரிய ஏர்போர்ட்டு, ஐரோப்பாவிலே பெரிய. இங்கே பாருங்கள், ஹீத்ரோலேருந்து ஃப்ளைட் பறக்குது. ஓகே.
ஆசு.